கௌரவம்னு சொல்லி ஒன்று ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்.
அந்த கௌரவம் அவங்க எங்கே பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காஸ்ட்டில் தான் பார்க்குறாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அந்த காஸ்ட்டை முதல்ல எதுக்கு பிரிச்சிருக்காங்கன்னா, இந்த வேலை அவன் செய்வான், அந்த வேலை இதை செய்வான், இவன் வேலை வேலையை தான் வச்சு பிரிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த ஹானர் கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் கொலை விக்டிம்ஸ் மோஸ்ட்டாக யாருன்னு பார்த்தீங்கன்னா தலித்ஸ் தான். வெட்டப்படுறதோ இது பண்ணுறதோ. இளவரசன் திவ்யா பிரச்சனை பார்த்தீங்கன்னா இளவரசன் தான் இறந்துட்டார். ஓகேங்களா? கௌசல்யா ச சங்கர் பார்த்தீங்கன்னா சங்கர் தான் கொன்னாங்க. ஓகேங்களா? இதில் எல்லாருமே சாகுறது பார்த்தீங்கன்னா தலித்ஸ் தான். இப்போ கூட நம்ம இவர் கவினோட இஷ்யூ பார்த்தீங்கன்னா கவினை தான் கொன்னாங்க. ஓகேங்களா? அந்த பொண்ணை கொல்லலை. ஸோ இதில் இதில் இந்த காதல்னு ஒரு விஷயம் வரும்போது அந்த காதலை வந்து நீ லவ் பண்ணுறோன்னு அது அதை நம்ம பார்க்குறோம், பிடிச்சிருக்கு, பழகுறோம், அதுதான்.
ம்.
இதுக்கு முன்னாடி என்ன கேஸ்ட்டு என்ன இதுன்னு பார்த்து கேட்டு அது வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இதில் விக்டிம்ஸ் மோஸ்ட்டாக வந்து தலித்ஸ் தான். ஓகேங்களா? நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய இப்போ அந்த கவின்ன்ற பையன் வந்து பெரிய கம்பெனியில் ஒர்க் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான், நல்ல சேலரி வாங்குற பையன்.
ம். ம்.
பட் இருந்தாலும் அந்த பையனை ஏன் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்கன்னா, அவன் வந்து எஸ்சி.
ஓகே.
ஓகேங்களா? எஸ்சி. இப்போ இங்கே வந்து பிரச்சனை வந்து எஸ்சி எம்பிசி வர்சஸ் பிசி கிடையாது.
ம்.
ஓகேங்களா? M B C versus S C, B C versus S C. ஓகேங்களா? ஒரு சைடில் எப்போவுமே இருக்கிறது வந்து எஸ்சி தான்.
ம்.
இன்னொரு சைடில் இருக்க ஆளுங்க தான் மாறிட்டே இருக்காங்க. வன்னியரோ தேவரோ எந்தெந்த கம்யூனிட்டி அவங்க மாறிட்டு இருக்காங்க. ஒரு சைடில் இருக்கிறது ஃபுல்லாக எஸ்சி தான். ஸோ இதில் அடிபட்டு சாவறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா எஸ்சி. அவங்க எதனால் வேணான்னு சொல்கிறாங்கன்னா, அந்த பையன் அவன் மேலே வந்து ஃபுல்லாக ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி வச்சிடுறாங்க. இவன் சும்மா வந்து உங்களை மயக்கிறதுக்கு வந்து ஒரு கண்ணாடியோ கலர் டிஷர்ட்டோ இல்லை ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் எடுத்துகிட்டு வந்து நிறுத்தினா மயங்கிடுறான் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க.
ம்.
அது ஆக்சுவலி அவங்க அவங்க பண்ணுற ஒரு பெரிய முட்டாள்தனம். அவங்க பொண்ணு வந்து ஒரு பையன் வந்து கிளாஸ் போட்டு வந்து ஒரு சூப்பர் பைக் எடுத்துகிட்டு வந்தால் அவங்க பொண்ணு மயங்கிடுமா? அவ்வளோதானே அவங்க பொண்ணோட குவாலிட்டி. எப்படி ஒரு பொண்ணு மயங்கும் அந்த மாதிரி?
ஆ.
இல்லை இல்லை, அது எவ்வளோ ஒரு தப்பான ஒரு இது அது. ஸோ அவங்க எப்படி தான் இந்த கௌரவத்தை வந்து இந்த எங்கே வைக்கிறாங்கன்னா காஸ்ட்டில் தான் வைக்கிறாங்க. நீ இது வந்து ஒரு M B C M B C and M B C love பண்ணுறாங்கன்னா அந்த பையன் வந்து வீடு வாசலும் ஒன்றும் கிடையாது, ஒரு வேலை கிடையாது, பயங்கரமாக குடிப்பான், எதுவுமே இல்லை, ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்ற பையனுக்கு கட்டி கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் ஒரு எஸ்சியில் வந்து நல்லா படித்து, ஓகேங்களா, நல்ல ஒரு அரசியல் தெரிஞ்சு, நல்ல ஒரு பார்க்க நல்லா இருக்கானோ இல்லையோ அதெல்லாம் செகண்டரி, பட் ஒரு நல்லது கெட்டது தெரிஞ்சு நல்ல ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல பையனாக இருக்கான், ஒரு நல்ல ஃபேமிலி, நல்லா செட்டில் ஆகியிருக்கான், நல்ல விஷயம் இருக்குன்னா அப்படி கட்டி கொடுக்க மாட்டாங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு தேவை அந்த கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கணும், அந்த ஜாதிக்குள்ளே இருக்க இது பார்க்கணும். கேட்டால் என்ன பிரச்சனை, அவங்க சொந்தக்காரங்களுக்கு பதில் சொல்லணும். இல்லைனா அந்த சொந்தக்காரங்க வந்து இவங்களை ஏலினேட் பண்ணிருவாங்க, தனிமைப்படுத்தி அந்நியப்படுத்தி வச்சுருவாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் மோஸ்ட்டாக எல்லோரும் என்ன சொந்தக்காரங்களுக்கு பதில் சொல்லணும், அதில் கௌரவம் போயிடும், அதில் இவங்க கஷ்டமாயிடும், இல்லைனா இவங்கள வந்து எல்லோரும் சமூகத்தில் தப்பாக பேசுவாங்க அப்படின்றது தான். ஸோ எல்லாருமே அந்த கௌரவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் அவங்க பொண்ணை வந்து வேறு எதுக்கு இது பண்ணி கொடுத்துட்டு அவங்க கௌரவம் போயிடும், அவங்களோட இது போயிடும் அப்படின்றதுனால தான் அந்த ஹானர் கில்லிங் நடக்குது.
ஸோ கவின் அவரோட இதுலேயுமே இந்த இதுதான்
இ- இதுதான் இதுதான் நடக்குது. கவின் நல்லா படிச்ச படிச்சிருக்க நல்ல பையன், ஐடியில் நல்லா செட்டில் ஆன பையன்.
சேம். குட் பாயிண்ட்.
அப்படி இருந்தும் ஏன் இது பண்ணுறாங்கன்னா, அவர் தலித், அதனால அவரை வந்து கொன்னுடுறாங்க, அவ்வளோதான். ஈவன் அந்த தலித் வந்து ஃபினான்ஷியலி நல்லா செட்டிலாக இருந்து இந்த சைடு ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து ஃபினான்ஷியலி கம்மியாக இருந்தாலுமே, பட் அவங்க வந்து நம்ம அந்த ஸ்ட்ரக்சர், சோஷியல் ஸ்ட்ரக்சர் அதுதானே.
பார்க்குறதில்ல, காசு பணம் பார்க்குறதில்ல.
இது பார்க்கறது கிடையாது. இப்போ எம்பிசியில் வந்து ஒருத்தன் வேலையே இல்லாமல் இருந்தால் அவன் தான் பெரிய ஆள். இதே எஸ்சியில் வந்து நீ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நீ கீழே தான் அப்படின்ற ஒரு இதுதான் இருக்குது.
கீழ.
ஸோ அந்த இது பார்த்து தான் அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடியிலேருந்தே இதுதானே அந்த நம்ம மனு தர்மம், அந்த சனாதன தர்மம்லாம் இதுதானே.
ம்.
இதை வச்சு தான் அவங்க வந்து அதை இன்னும் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
எஸ்.
அது எப்போ ஒழியுதோ அப்போ தான் இது ஆகணும். இந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர் எப்போ மாறுதோ அப்போ தான் எல்லாமே மாறும்.
ஓகே.